சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார் ஒருமான அதில் ஈனம் இல்லை அவர் எப்போதும் கால் பிடிப்பார் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் பொது நீதியிலே புது வரும் நல்லோர் முகத்திலே வீழ்த்தேன் வரும் நல்லோர் முகத்திலே விழிப்பேன் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் உயிர் உள்ளவரை ஒரு துன்பமில்லை அவர் தண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் தண்ணீர் கடலிலே விழமாட்டார்